ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேச்சு வழக்கில் இருக்கிற கொஞ்சம் சென்டென்சஸை எப்படி சொல்கிறதுன்றதை பார்ப்போம். நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம்ல, சாப்பிடுன்னு சொன்னேன்ல, நீ சாப்பிடு அப்படின்னு நம்ம விரிவாக சொல்லாமல் பேச்சு வழக்கில் சாப்பிடுன்னு சொன்னேன்ல, பதில் சொல்லு அப்படின்னு, எனக்கு பதில் சொல்லுன்னு சொல்லாமல் பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி இதாக பேசுவோம்ல, அதை எப்படி சொல்கிறதுன்றதை பார்ப்போம். சாப்பிடுன்னு சொன்னேன்ல அப்படின்னா காவோ போலான அப்படின்னா சாப்பிடுன்னு சொன்னேன்ல அப்படிங்கிறது. இப்போ கிளம்புன்னு சொன்னேன்ல அப்படின்னா நிகழோ போலான அப்படின்னா கிளம்புன்னு சொன்னேன்ல அப்படின்னு. பதில் சொல்லு அப்படின்னா ஜவாப் தேங் அப்படின்னா பதில் சொல்லு அப்படின்ட்டு. கண்ணியமாக பேசு அப்படின்னா தமீஜ் சே பாத் கரேங் அப்படின்னா கண்ணியமாக பேசு, ஒழுக்கமாக பேசு, கண்ணியமாக பேசுன்றதை. வயிறு நிறைய சாப்பிடு அப்படின்னா பேர் பர்கே காவோ அப்படின்னா, பர்கேனா நிரம்பி ஃபுல்லாக வழியிற மாதிரின்னு சொல்லுவாங்க. அப்போ தண்ணி அந்த பாட்டில் நிறையிற மாதிரி புடி அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ பர்கே அப்படின்னா நிறையிற மாதிரி, நிரம்பி வழியிற மாதிரி அப்படின்ற மாதிரி. அப்போ பேட் பர்கே காவோ அப்படின்னா வயிறு நிறைய சாப்பிடு. இந்த பேட்டு போடணும். இன்னொரு எஸ் மாதிரி போட்டால் அது மரம்னு ஆகி போகும். இது பேட்னா வயிறு, அதை எஸ் மாதிரி போடுற இன்னொரு டேப் போட்டால் அது மரம். அதனால் நம்ம எழுத்தை வந்து கரெக்டாக எழுதணும். வயிறு நிறைய சாப்பிடு பேட் பர்கே காவோ. வசதியாக உட்காரு, ஒரு கன்வீனியண்ட்டாக அப்படி உட்காந்து அப்படின்வாங்கல்ல. ஆனால் ஆராம்சே பைட்டோ அப்படின்னா நல்லா வசதியாக உட்காரு அப்படின்னு. சகஜமாக இரு அப்படின்னா சாமானிய ஹோ அப்படின்னா எதுக்கு இப்படி சங்கோச்சப்படுற, சகஜமாக இரு அப்படின்வாங்கல்ல. அப்படின்னா சாமானிய ஹோ அப்படின்னா சகஜமாக இரு. தூங்க போ அப்படின்னா சோ ஜாவோ. படுத்துக்கொள் லேட் ஜாவோ அப்படின்னா படுத்துக்கொள். குப்புற படுக்காத அப்படின்னா பேட்கே ஃபல் மத் லேட் ஜாவோ. மத்துனா நம்ம இல்லைன்றதை நம்ம நகின்ற மத்து சேர்க்கிற வார்த்தையை நம்ம ஏற்கனவே சென்டென்ஸாக நிறையா பார்த்துருக்கோம். அப்போ குப்புற அப்படின்னும் போது பேட்கே ஃபல் அப்படின்னா பேட்னா வயிறுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். வயிற்று அமுக்கி, அதாவது குப்புறனா வயிற்று அமுக்கி தானே படுப்போம். அப்போ குப்புற படுக்காதே அப்படின்னா பேட்கே ஃபல் மத் லேட் ஜாவோ அப்படின்னா. இப்போ ஏதாவது மருந்து தடவணும்னா குப்புற படு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ வந்து அந்த மத்தை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பேட்கே ஃபல் லேட் ஜாவோ அப்படின்னா குப்புற படு அப்படின்னு சொல்கிறது. இப்போ குப்புற படுக்காதே அப்படின்னா பேட்கே ஃபல் மத் லேட் ஜாவோ. திரும்பி படு அப்படின்னா ஒரு சைடாக திரும்பி படு அப்படின்னா உல்டா லேட்டோ. என்னை காப்பாற்று அப்படின்னா முஜே பதாவோ, முஜே பஜாவோ. பதாவோனா பேசுகிறது, இது பச்சா. முஜே பஜாவோ.
வெளிப்படையாக சொல்லு. குல்கே பதாவோ அப்படின்னா வெளிப்படையாக சொல்லு. அதை தா வந்து சாவை போட்டால் அது பச்சாவோ அப்படின்னா காப்பாற்றுன்னு அர்த்தம். இது பதாவோ அப்படின்னா சொல்லுன்னு அர்த்தம். வெளிப்படையாக சொல்லு அப்படின்னா குல்கே பதாவோ. தெளிவாக சொல்லு அப்படின்னா சாப் சாப் பதாவோ. வெறும் சாப்னா க்ளீன் பண்ணுறது, சாப் கரோ அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுன்னு அர்த்தம். அப்போ ரெண்டு சாப் சாப் அப்படின்னு சொன்னால் தெளிவாகன்னு அர்த்தம். சாப் சாப் பதாவோ அப்படின்னா தெளிவாக சொல்லு, தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னும் போது சாப் சாப் சமஜ் பதாவோ, தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்றது. அப்போ சாப் சாப் பதாவோன்னா தெளிவாக சொல்லு. என்ன சொன்ன அப்படின்னா கியா கஹா என்ன, என்ன செய்கிற, என்ன செஞ்ச அப்படின்னா கியா கரோ அப்படின்னு சொல்லணும். என்ன செஞ்ச அப்படின்னு. இது என்ன சொன்ன அப்படின்னும் போது கியா கஹா. கடைசியாக என்ன சொல்ல வர்ற அப்படின்னா ஆஹிர் பாத் கியா ஹை, கடைசியாக என்ன சொல்ல வர்ற அப்படின்றது ஆஹிர் பாத் கியா ஹை. உன்னால் முடியும்ல அப்படின்னா தும்சே ஹோ பாயேகான அப்படின்னு. அந்த நன்றது நகிங் வார்த்தை மாதிரி நம்ம சேர்ப்போம். இப்போ உன்னால் முடியும்ல அப்படின்னு நம்ம சந்தேகமாக உன்னால் முடியும்ல, முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி முடியும்ல அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகமாக இருக்கிறதுனால அங்கே ந தும்சே ஹோ பியா பாயேகா ந அப்படின்னா உன்னால் முடியும்ல அப்படின்னு. வண்டியை எடு அப்படின்னா காடி சாலு கரோ அப்படின்னா வண்டியை எடு. லேனா எடுக்கிறதுன்னு நம்ம பார்த்துருப்போம். இப்போ சாலு கரோ அப்படின்னா வண்டியை எடுன்னா நம்ம வண்டியை கையில் எடுக்க போகிறதில்ல, தூக்க போகிறதில்ல. அப்போ ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுறது, வண்டியை எடு. நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி சொல்லலாம், வண்டியை எடு அப்படின்வாங்க. அது வந்து சாலுன்னு சொல்லணும். வண்டியை எடு அப்படின்னா காடி சாலு கரோ. அப்படின்னா இங்கே பைக்கு சாலு கரோ அப்படின்னு, கார் சாலு கரோ அப்படின்னு நம்ம வெஹிக்கிள்ஸ் நேம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த வெஹிக்கிள்ஸ் நேமை போட்டுட்டு சாலு கரோ அப்படி சொல்லலாம். நானே போய்க்கிறேன் அப்படின்னா மைங்கு சளி ஜாதா ஹூங், நான் நானே போய்க்கிறேன். நான் நானே அப்படின்னா குத்து சுயமாக நானே போய்க்கிறேன். மைங்குத் சளி ஜாதா ஹூங் அப்படின்னு. அதை கேலா சொன்னாங்கன்னா மைங்குத் சளி ஜாதி ஹூங் அப்படின்னு வரும். இதை மறைச்சி வையி அப்படின்னா இசே சுபாக்கே ரகோ அப்படின்னா இதை மறைச்சி வையி அப்படின்னு. இது பெரிய அளவில் வித்தியாசம் இல்லை அப்படின்னா ஜமீன் ஆஸ்மான் கா ஃபரஹை, ஃபரக்னா வித்தியாசம், ஃபரஹை அப்படின்னா வித்தியாசம் இல்லை அப்படின்ட்டு. ஜமீன் ஆஸ்மான் கா ஃபரஹை ஜமீன், ஜமீன்னா தரை, ஆஸ்மான், அது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான். அப்போ நகிங் இல்லைன்றதுக்கு நகிங் வரல. அப்போ அதுக்கு இதுக்கும் உள்ள வித்தியாசம் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னும்போது ஜமீன் ஆஸ்மான் கா ஃபரஹை அப்படின்னா பெரிய அளவில் ஒன்றும் வித்தியாசம் இல்லை, கொஞ்சம் புத்திசாலி தனமாக யோசிங்க அப்படின்னா திமாக் சே சோச்சியே அப்படின்னா புத்திசாலித்தனமாக யோசிங்க அப்படிங்கிறது. திமாக்னா மூளை, மூளை யூஸ் பண்ணி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிங்க அப்படிங்கிறது. திமாக் சே சோச்சியே. இதையும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிங்க அப்படின்னா தோடான்னு வந்துடணும், அவ்வளோதான். தோடா திமாக் சே சோச்சியே, கொஞ்சம்ன்றது தோடா. போதும் நிறுத்து, பஸ் ருக்கேங் அப்படின்னு, அதை காஃபி ருக்கேங் அப்படின்னு சொல்லலாம். போதும் நிறுத்து அப்படிங்கிறது. அறிவுரை சொன்னது போதும், காஃபி கோ கை சலாக். சலாக்னா அறிவுரை, அட்வைஸ். அறிவுரை சொன்னது போதும், அட்வைஸ் சொன்னது போதும் அப்படின்னா காஃபி கோ கை சலாக் அப்படின்னா அறிவுரை சொன்னது போதும். காஃபி கோ கை சலாக். உன் வேலையை பாரு, அப்னா காம் தேக்கோ. ஓ ஓ தன் வேலையை பாரு, நீ உன் வேலையை பாரு அப்படின்னா அப்னா காம் தேக்கோ. நான் என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு, என் வேலையைத்தான் நான் பார்க்குறேன். மைங்கி அப்னா காம் தேக்தா ஹூங், நான் என் வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது. மைங்கி அப்னா காம் தேக்தா ஹூங், நான் என் வேலையை தான் பார்க்குறேன் அப்படின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye, thank you for வாட்சிங்.